Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு அதும் ஒரு வெற்றியே. தெருக்கூத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நிறைய மக்கள் மக்களை பயப்படுத்துகிற விஷயங்களை செய்கிறார்கள் என்று சொல்லுவேன். ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய தெருக்கூத்துக்கள் நம்ம தவறு என்று சொல்லியிருப்போம், இருந்தாலும் அது தவறுகளை கொடுக்காத நிகழ்வுகளை வைத்து கொண்டிருக்கும். இது 100% உண்மை. இப்போ எல்லா தெருக்கூத்துக்களையும் வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். ஒரு மனை இருக்கிறது என்று சொன்னால் அந்த மனை வடக்கு புறத்தில் சாலை இருக்கிறது. இந்த சாலை செல்லும் பொழுது இது வடக்கிலிருந்து வரக்கூடிய ஒரு பாதை, இந்த வடக்கிலிருந்து வரக்கூடிய பாதை இது நல்ல ஒரு தெருக்கூத்தாக செயல்படும். இதே இந்த பகுதியில் ஒரு நெகட்டிவில் ஒரு தெருக்கூத்துக்கள் வரும்போது இந்த தெருக்கூத்துக்கள் ஒரு தீமையை சேர்க்கிற தெருக்கூத்துக்களாக இருக்கும். இப்போ இது என்னென்னா, இது ஒன்று ஒரு விஷயம் கிடையாதுங்க. உச்ச பகுதியில் எக்ஸ்டென்ஷன், நீச்ச பகுதியில் வளர்ச்சி. இப்போ நீச்ச பகுதியில் வளர்ச்சி என்பது தவறு. இப்போ அந்த தவறுகளை நம்ம தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம ஒரு வேலை செய்ய வேண்டும். ஒரு வேலை செய்துவிட்டு இந்த இடத்துல உச்ச அமைப்பில் வருகிற அமைப்பில் ஒரு கட்டடங்களை கட்டிக்கொண்டு, கடைகளாகவோ ஏதோ விஷயங்களாக நீங்கள் கட்டிக்கொண்டு இந்த இடத்துல நீங்கள் இது உச்ச அமைப்பிலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு வீடு சார்ந்த அமைப்புகளை நீங்கள் இந்த இடத்துல கேட் அமைப்பு ஏற்படுத்தி இது ஒரு பொது பகுதியாக நீங்கள் மாற்றங்களை செய்து விடும்போது ஒரு யோகத்தை செய்கிற மனையாக மாறிவிடும். இதற்காக இதில் விஷப்பரீட்சை என்பது தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நிறைய மக்களுக்கு இருக்கும். இது 100% விஷப்பரீட்சை கிடையாது. வடக்கில் ஒரு எதிர்மறை செயலான ஒரு தெருக்கூத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இது வாஸ்துவின் ரீதியாக தவறு கிடையாது. அதே சமயம் இதில் இந்த எதிர்மறையான இடங்களில் இந்த ரிஸ்க் வேலையை செய்யலாம் என்று சொன்னால் கமர்ஷியலான இடங்களுக்கு செய்யலாம். நம்ம குடியிருக்கக்கூடிய வீடுகளுக்கு நம்ம 100% அதை செய்யக்கூடாது. அப்போ தெருக்கூத்துக்களில் இந்த தெருக்கூத்தில் நடந்தால் நெகட்டிவ் நடந்துடும், இந்த தெருக்கூத்துக்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு எதிர்மறை செயல்கள் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பயப்படுத்துவாங்க. இந்த உருட்டல் பெரட்டலுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். 100% இது இன்றைக்கி போனால் நாளைக்கு நம்ம உயிர் இருக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. ஏன்னா நமக்கு உயிர் கொடுக்கிற இந்த இடங்கள் இருக்கின்றன, உயிர் கொடுக்கிற இடங்கள் இருக்கின்றன. இந்த இடம் நமக்கு துணை செய்யும். அதற்கு பிறகுதான் அந்த தெருக்குத்து என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல தெருக்குத்து என்பது கூட முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை, வாஸ்து நிபுணர்களின் ஏமாற்று வேலை என்று தான் சொன்னேன். தெருக்குத்துக்கள் என்பது உண்மை, மாற்றுக்கிறது கிடையாது.
அந்த தெருக்கூத்துக்கள் கூட ஏமாற்றுவடை. தவறான இடத்துல வளர்ச்சி இருக்கிறது. சரியாக இந்த ஒரு உச்சமான பகுதியில் இந்த இடத்துல தெருக்கூத்துக்கள் வரும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து எடை இருக்கிறது, வேறு கட்டிடங்கள் இருக்கிறதுனால நெகட்டிவ். அப்போது பாசிட்டிவான இடம் வந்து இந்த இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் இந்த எந்த அளவுக்கு ஒரு அன்பு விடுவது போல தான் தெருக்கூத்துக்கள் எல்லாமே ஒரு அன்பு விடுவது தான். துப்பாக்கியில் நம்ம அட்டாக் பண்ணுறதா நேரடியாக அருகிலிருந்து சுடும்போது நேரடியாக ஒரு மார்பில் படுகிற நிகழ்வாக இருக்கும். தூரத்தில் நம்ம வந்து அந்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது ஒரு ராக்கெட் நம்ம விடும்போது பார்த்துருப்போம், மேலேருந்து கிளம்பி கீழே போகிற மாதிரி போகும். இப்போ நேர் நம்ம கிளம்புற இடத்துல பார்த்திங்கன்னா நேர் ஸ்ட்ரைட்டாக மேலே போகும். அதே விஷயம்தான் இந்த தெருக்கூத்து சார்ந்த விஷயத்திலும். இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ உயிரிடம் இருக்கிறதோ அதே இடத்தை விட இந்த இடத்துல நம்ம அதிக இடங்களை நம்ம கொடுக்கும் பொழுது இந்த எதிர்மறை தாக்கத்தின் ஒரு செயல் என்பது ஒரு இல்லத்தில் நமக்கு வந்து தீமையை செய்யாது. இதை புரிந்து கொண்டு நீங்கள் வந்து வாஸ்துவை அணுகும்போது 100% உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.